Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Chennai Avadi மாநகராட்சிக்கு உட்பட்ட விவேகானந்தா நகரின் குடியிருப்பு பகுதியில் உள்ள பிரதான சாலை கழிவுநீர் சூழ்ந்து சுகாதாரமற்ற நிலையில் காணப்படுகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் நாகராஜன் மக்களுடன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
ஆவடி மாநகராட்சியை சேர்ந்த, அதாவது ஆவடியினுடைய எட்ஜில் இருக்கக்கூடிய, அடுத்தது சென்னை மாநகராட்சி வந்துடும், பட் ஆவடியுடைய அந்த எட்ஜில் இருக்கக்கூடிய விவேகானந்தா நகர் பகுதி முழுவதுமாக வந்து கழிவுநீர் சூழ்ந்து, அதாவது மக்கள் பயன்படுத்தக்கூடிய பிரதான சாலை அப்படிங்கிறது கழிவுநீர் சூழ்ந்து காணப்படுகிறது. இந்த மழை காலத்தில் மட்டும்தான் இந்த பிரச்சனையான்னு சொல்லி கேட்குறப்ப இல்லை, எப்போதுமே இந்த பிரச்சனை இந்த பகுதியில் இருக்கிறதாவும், குறிப்பாக மாநகராட்சி நிர்வாகத்துக்கிட்ட பல முறை அவங்க கம்ப்ளைண்ட் வச்சும் கட்டுக்கட்டான பேப்பர்கள் இருக்குது, அவங்க கிட்ட கொடுத்த மனுக்கான பேப்பர்கள் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுதும் அவர்கள் தரப்புல இருந்து இப்போதுதான் திட்டம் வகுத்து வருவதாக சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, மிகப்பெரிய சுகாதார சீர்கேடு அப்படிங்கிறது வரக்கூடிய நிலையில தான் இந்த பகுதி இருக்குது. ஒவ்வொரு முறையும் பள்ளி குழந்தைகள் இந்த வெளியில கடந்து போகும்போதும், இந்த குடியிருப்பு வாசிகள் இந்த சாலையை பயன்படுத்தும் போதும் முழங்கால் அளவிற்கு தண்ணியை கராஸ் பண்ணி தான் அவங்க இங்கிருந்து போகிற மாதிரி இருக்கு. மழை காலத்தில் மட்டும்தான் இந்த பிரச்சனைன்னு சொல்லி இந்த பகுதியில் கேட்கும் பொழுது, இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய சாக்கடை முற்றிலுமா வந்து இந்த லைன்ல தான் லிங்க் பண்ணி விட்டுருக்காங்க. அப்போ இந்த வழியில பயணிக்கும் பொழுது சாக்கடை ஓவர்ஃப்ளோ ஆகுறப்ப இந்த தண்ணி முழுவதுமா இந்த குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய பிரதான சாலையில சூழ்ந்திருக்கிறது. ஆங்காங்கே எலிகள் செத்து கிடக்கிறத பார்க்குறோம், அதே மாதிரி பல்லிகள் செத்து கிடக்கிறத பார்க்குறோம். இந்த நீர் வந்து இங்கே இருக்கிறதுனால சுற்று வட்டார பகுதியில் முழுவதுமே வந்து கொசுக்கள் இருக்கக்கூடிய நிலையும், அதே போல சுகாதார சீர்கேடுகள் இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. நம்மளோட இந்த குடியிருப்பு பகுதியில் வசிக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம்.
வணக்கம்.
வணக்கம். எவ்வளவு நாளாக இந்த பிரச்சனை இருக்கு? இந்த பிரச்சனைக்குனால நீங்க எவ்வளோ சிரமப்பட்டுட்டு இருக்கீங்க?
இது ஒரு அஞ்சாறு வருஷமாகவே இந்த ப்ராப்ளம் இருக்குது சார். இந்த காவ கால்வாய் கட்டினதுனால அந்த வெளி அந்த எதுக்கு அந்த பக்கம் இருக்கிற சாலைக்கு அந்த பக்கம் இருக்கிற கழிவு நீரெல்லாம் இந்த பக்கம் சேர்த்து விடுறாங்க. இந்த கழிவு நீர் வந்து அப்படியே ரோட்டில் தேங்கி நிற்கிறதுனால சுகாதார கேடு வருது. எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாத போயிடுது. சளி, ஜுரம், டெங்கு இந்த மாதிரி காய்ச்சல்லாம் வருது. நாங்கள் குழந்தைங்கள்லாம் நிறையா வச்சுன்னு இருக்கோம். எல்லார் வீட்லேயும் வீட்டுக்குள்ளார தண்ணி வந்துடுது. வீட்டுக்குள்ளார ஒவ்வொரு அடி தண்ணி நிற்குது, இப்போ கூட நிற்குது. இந்த சாக்கடையை க்ளீன் பண்ணுறதுக்கு எத்தனையோ மனு கொடுத்துட்டோம். எதுவும் நகராட்சியிலேருந்து எந்த இதுவும் பண்ணலை. மாநகராட்சியிலேருந்து இது இருபத்தி ஒன்பதாவது வார்டுன்றதுனால யாருமே வந்து இதை வந்து சரியாக கவனிக்கிறதே கிடையாது. எங்களோட சுகாதார கேடுக்கு கண்டிப்பாக நகராட்சி தான் காரணன்றதை நாங்கள் இது சொல்கிறோம். ஏன்னா பல முறை நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். அந்த மனு பேரில் எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கவே இல்லை.
ப வந்து ஆஃபீஸருக்கு வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு நேற்று கூட வந்தாங்க. ஒரு நாலஞ்சு பேர் சுகாதாரத்துறையிலேருந்து வந்தாங்க. வந்து பார்த்துட்டு அதுக்கான ஆக்ஷன் எடுக்கிறோம்னு சொன்னாங்களே தவிர இது வரைக்கும் இது யாரும் வரல சார்.
ஓகே. இப்போ இந்த பகுதியில வசிக்கக்கூடிய மக்களுக்கு சுகாதார சீர்கேடு வர்றதை நீங்க சொல்லியிருக்கீங்க. அதே சமயம் பார்க்குறப்ப எதனால இந்த பிரச்சனை வந்து நிலவுது, என்ன முக்கியமான பிரச்சனை, இதுக்கு தீர்வு காணக்கூடிய வழியா இருக்கும்னா என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல வந்து இந்த ஹைவேஸ்லேருந்து வர தண்ணியை கண்ட்ரோல் பண்ணணும். ரெண்டாவது வந்து ரெண்டு இன்ஸ்டியூட் இருக்குது. ஒன்று வந்து விவேகானந்தா ஸ்கூல், இன்னொன்று வந்து மங்களம் எஜுகேஷன் இன்ஸ்டியூட்டு. அதனோட கழிவு நீர் வந்து எல்லாம் சேர்ந்து கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து சேர்க்குறாங்க. மூணாவது பாலாஜி நகர்னு ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்குது. அதில் வர கழிவு நீரும் இங்கே கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்க்கறதுனால, பட் காலை வந்து ரொம்ப சின்னது, கெப்பாசிட்டி வந்து ரொம்ப சின்னது, பட்டு குவான்டிட்டி ஆஃப் வாட்டர் வர்றது வந்து ரொம்ப அதிகம். அதில் அங்கே தேங்கி நிற்கிறதுனால ஈவன் ஸ்கூல் போகிற பசங்களுக்கு கூட போகிறதுக்கு வழி இல்லாமல் வண்டியில் தான் போயிட்டு இல்லைன்னா தூக்கிட்டு போகிறாங்க. நீங்கள் ஃபிசிக்கலாக பார்க்கலாம் எப்படி நடக்கிறோம், எப்படி இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நேற்று வந்து இதில் சானிட்டரி டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு பெரிய இது ஆஃபீஸர் எல்லாமே வந்தாங்க. நேற்று சாயங்காலம் வந்து கிளியர் பண்ணி தராங்க தரேன்னு சொன்னாங்க. பட் இதுவரை எந்த இதுவும் ஆக்ஷனும் எடுக்கலை. இதுதான் இப்படி தான் போயிட்டுருக்கு. இது வந்து ஒவ்வொரு வருஷமும் மழை வரும்போது வந்துட்டு பார்த்துட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் எந்த இதுவும் ஆக்ஷனும் எடுக்கிறதில்ல.
இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல நம்ம ஆவடி மாநகராட்சி ஆணையர்கிட்ட பேசணும். சரண்யா கிட்ட கால் பண்ணி பேசியிருந்தோம். நம்ம நான் ரிப்போர்ட்டரா சொல்லி நான் பேசியிருந்தேன். பேசும்போது தான் அவங்கள்ட்ட நான் கேட்டேன், இந்த மாதிரி பிரச்சனைகள் ஒரு மூணு நாலு வருஷமா இருக்கிறதாமா, இதற்கான தீர்வு என்னவா இருக்கு, மாநகராட்சி தரப்புல ஏதாவது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கான்னு கேட்டிருந்தேன். அவங்க சொன்னது, இது வந்து சென்னை மாநகராட்சிக்கு முன்னாடி இருக்கிற ஆறு ஆவடி மாநகராட்சியினுடைய எட்ஜில் வரனால இந்த பிரச்சனையை தீர்க்கிறது வந்து கொஞ்சம் சிரமமா இருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. அதே போல இதுக்கு நிரந்தர தீர்வு காண்றதுக்காக திட்டம் வகுக்கப்பட்டு வருவதாகவும், அடுத்தபடியா அடுத்தபடியா என்ன பண்ணலாம், ரொம்ப பெரிய அளவில் இந்த கால்வாய் அமைக்கிறதுக்கான திட்டத்தை வந்து அவங்க வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறதாகவும், தற்காலிகமா இங்க இருக்கக்கூடிய நீரெல்லாம் வெளியேற்ற வகையில பம்பு செட் பண்ணி அதை எடுக்கிறதுக்கான முயற்சி அவ்வப்போது நடந்து வரதாகவும் சொன்னாங்க. அப்படி நேற்றைய தினம் எடுத்திருந்தா கூட நேற்றைய தினத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் மழை வருது. நேற்றைய தினம் எடுத்திருந்தா கூட இந்த நீரெல்லாம் காலியாக இருக்கும். ஆனால் இதை பார்க்குறப்ப எலி செத்து கிடக்கிறதுலேருந்து பல பிரச்சனைகள் இருக்கப்ப இது ரொம்ப நாளாக இங்கே இருக்குன்றதுக்கான ஆதாரம் அப்படிங்கிறது இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய பக்க மக்களுடைய சுகாதார சீர்கேடு தினமும் பாதிக்கப்படுது, அவங்களுடைய தினசரி வாழ்க்கை அப்படிங்கிறது பாதிக்கப்படுதுன்னு இருக்கிறப்ப உடனடியாக அவங்களுக்கு நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கணுன்றது தான் அவங்களுடைய மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்கிறது. அதை கண்டிப்பாக ஆவடி மாநகராட்சி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த பொறுப்பை எடுத்து கூடிய விரைவில் பண்ணி கொடுப்பாங்கன்ற மிகப்பெரிய நம்பிக்கையை கடந்த மூணு வருஷமா காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மழையிலையும் காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆவடி மாநகராட்சி விவேகானந்தா நகர்லிருந்து ஒளிப்பதிவாளர் பிரகாஷோடு செய்தியாளர் நாகராஜன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.